முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரை. பால் வெள்ளத்தாருடைய பண்ணவர் முக்கூடலின்கண் வேல் வெள்ள தாரமது மின்னிறைக்கும் கார்காலம் கால் வெள்ள தாறு கரை கண்டுங் கரை காணாமல் மால் வெள்ளத்தாறு வர விரவு தீர்வாயே. இதனுடைய பொருள், பாற்கடலில் துயில் கொள்ளும் பண்ணிசையால் பரவி வழிபடப்படும் தன்மை உடையவரான முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரின் பால் போன்ற வெள்ளம் ஆற்றில் ஒலியுடன் பெருக்கெடுத்து வரும் முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரின் நகருக்கு வேல மரங்கள் நிறைந்திருக்கும் காட்டை கடந்து வருகையில் மின்னல் மட்டுமே ஒளி காட்டி கொண்டிருக்கிறது. கால்வாய்களையும் ஆறுகளையும் மறைத்து கொண்டு கரை தெரியாவண்ணம் வெள்ளம் பாய்ந்தாலும் ஒதுங்கி நின்று கொள்ள இடம் இருக்கிறது. ஆனால் தலைவியால் உண்டான காம நோயின் கரையை காண இயலவில்லை. இரவே நீயும் துன்பம் தராதே, வராமல் நின்றுவிடு என்று தலைவன் கூற்றாக இந்த பாடல் இருக்கிறது. பாடல் எண் நாற்பத்தி இரண்டு. எதிரும் பாலை மரவம் திரள் வெதிரும் பாலை குரவமும் இருப்பை ஈந்து கள்ளியும் கரை பொறுப்பை ஈந்து தள்ளியும் முதிரும் பாறு முறையிட கழு குதிரும் பாறு சிறையிட முள் வேலை இன கிட எழ பதி வெள்வேல் என படை எழ பிதிரும் காளை விழியுடன் குடல் அதிரும் காளை மொழியுடன் பெரு மரத்தியர் அல்லவே எனும் கருமரத்தியர் செல்லவே கதிரும் காலும் போலவே சென்று திறங் காலும் சூலவேற் கன்னி முலையிற் சுரந்த பால் என முன்னி முலையிற் பரந்ததே. இதனுடைய பொருள், குறிஞ்சி நிலத்திலிருந்து பாலை நிலத்தில் பாய்ந்த வெள்ள நீர் எதிர்பட்ட மரவம், எதிர், பாலை, குரவம், இருப்பை, ஈஞ்சு, பல்வேறு கள்ளி மர வகைகள் ஆகியவற்றின் வேர் பகுதியை அரித்து தள்ளி கொண்டு முதிர்ச்சியடைந்த பருந்துகள் வருத்தம் கொள்ளவும், மரங்கள் வெள்ளத்தால் அசைக்கப்படுவதால் கழுகு குஞ்சுகள் மரத்திலிருந்து கீழே விழ அதனை கழுகுகள் சிறகினால் அணைத்து கொள்ளவும், வெள்ளம் பெருகியதால் முள்ளம்பன்றி கூட்டம் இடையிலிருந்து எழவும், ஒளிர்கின்ற வேல் படையை கொண்ட எயினர்கள் வெள்ளத்தால் அச்சம் கொண்டு இருப்பிடம் விட்டு அகலவும், வெள்ளத்தில் சிக்கிய காளை மாடு என்ன செய்வதென்று புரியாமல் விழிக்கவும், வீரம் நிறைந்த பாலை நில மரத்தியர்களும் அங்கிருந்து அச்சம் கொண்டு விலகவும், சூரியனும் உயிர் கவரக்கூடிய காலனையும் ஒத்த செல்லுமிடத்திலெல்லாம் வென்று இரத்தம் காணும் சூலமாகிய வேலினை அணிந்த துர்க்கையின் கொங்கையில் சுரக்கும் அருளாகிய பால் போன்ற வெள்ளம் பாலை நிலம் கடந்து முல்லை நிலத்தில் பாய்ந்தது. பாடல் எண் நாற்பத்தி மூன்று. முன்னீரிடுங்கணையார் முக்கூடல் மால்வரையின் மின்னீர் வரக்காண் விளங்கி நின்ற வாறே யோ நன்னீர் மருதமென நால் வளமுண்டாயதுவே நுண்ணீர் கை கொண்டு உகந்து மெல்ல சொல்வீரே. இதனுடைய பொருள், ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர் என்னும் மூன்று நீரை உடைய கடலில் அம்பினை எய்து வற்றும்படி செய்த திருமால் கோயில் கொண்டிருப்பது முக்கூடலில். முக்கூடல் மலை பகுதியில் பெய்த மழையினால் ஒளியை போன்று விளங்கும் நீர் பெருக்கெடுத்து பாலையில் புகுந்து அதனை வளமடைய செய்தது. எல்லா வளமும் பெற்றிருக்கும் மருதநிலம் போல கானகமும் வளம் பெற்றது. இது எவ்வாறு என்பதனை உண்மையாக உணர்ந்து மெல்ல உவப்புடன் சொல்ல வேண்டும். பாடல் எண் நாற்பத்தி நான்கு. முல்லை. முல்லை கோடி அடுக்கையின் மலி கொல்லை கோடி கடுக்கையின் முட்டி தோன்றி மங் வலை மது கொட்டி தோன்றி வெவ்வலை இல்லை சாடி எண்ணெயும் அயல் எல்லை சாடி வெண்ணையும் எள்ளும் அவரை துவரையும் உரை கொள்ளும் அவரை எவரையும் தொல்லை பாடு பண்ணியும் துரு கல்லை பாடு நன்னியும் தொடுத்து பூவை நெற்றியை தொட மடுத்து பூவை எற்றியே குல்லை தானந் தேக்கி மாலு கொல்லை தான மாக்கி மால் கொள்ளும் கயத்தை நிகர்ந்து மருதந் துள்ளும் கயத்தில் பரந்ததே. இதனுடைய பொருள், பாலை நிலத்தில் பாய்ந்து வளம் செய்த வெள்ளம் முல்லை நிலத்தின் எல்லையை அடைந்து தோட்டங்களில் புகுந்தது. அங்கிருந்த கொன்றை மரத்தில் மோதி மலர்களை உதிர்த்தது. பின்னர் தோன்றி மரம், மல்லிகை கொடிகள் ஆகியவற்றில் மோதி தேனை எடுத்துக்கொண்டு கொடிய அலைகளோடு முல்லை நிலத்திலுள்ள வீடுகளை மோதி எண்ணெய், வெண்ணெய், எள், அவரை, துவரை ஆகியவற்றையும் அடித்து கொண்டு அவர் இவர் என்று பார்க்காமல் அனைவரையும் துன்பத்திற்கு உள்ளாக்கி பாறையை பெயர்த்தது.
பாறையால் காயா மரத்தில் மோதி அலைகளால் அதன் உச்சியை தொட முயன்று மரத்தில் மோதி பூக்களை உதிர்த்தது. பின்னர் துளசி செடிகள் நிறைந்த காட்டுக்குள் புகுந்து அதனை நிறைத்து ஊழி காலத்தில் திருமால் துயில் கொள்ளும் பாற்கடல் போலாக்கி மீன்கள் துள்ளி குதிக்கும் மருத நில நீர்நிலைகளில் பாய்ந்தது. பாடல் எண் நாற்பத்தி ஐந்து. ஆற்று வரவு. குன்றை குடை கவித்த கோவலர் முக்கூடலிலே இன்றைக்கிரவில் இவளை எவர் தேற்றுவாரோ கன்றை கழுத்தணைத்து கற்றாவை கூவுமண்டர் கொன்றை குழல் பூங்குழலி செவிக்கேறாதே. இதனுடைய பொருள், கோவர்தன மலையை குடையாக கொண்டு ஆநிரைகளை காத்த கண்ணனாகிய திருமால் கோயில் கொண்டிருக்கும் முக்கூடலில் இன்றைய நாளின் இரவில் தலைவியை தேற்றுபவர்கள் யார்? இளம் கன்றுகளை கழுத்தோடு அணைத்து கொண்டு தாய் பசுவை அழைக்கும் ஆயர்களின் கொன்றை கனியினால் செய்த குழலின் ஓசை அழகிய கூந்தலையுடைய இவளுக்கு துன்பம் தருவதாகும் என்கிறது இப்பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.